Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த வீடியோவில் தமிழ்நாட்டில் 10 மற்றும் 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் முன்கூட்டியே வெளியிடுவதற்கு பள்ளி கல்வித்துறை ஏற்பாடு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில் 10 மற்றும் 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் முன்கூட்டியே வெளியிடுறது தொடர்பாக ஆலோசனை நடந்து வருகிறது. நேற்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னா 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டது. மே 9ஆம் தேதி வெளியிடப்படும் என்று அறிவிக்கப்பட்ட நிலையில் சடனாக வந்து பார்த்திங்கன்னா மே 8ஆம் தேதி நேற்றைய தினமே தேர்வு முடிவுகள் வெளியாகிருக்கு. இப்போ தமிழ்நாட்டில் 10 மற்றும் 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகளை வந்து பார்த்திங்கன்னா முன்கூட்டியே வெளியிட்டலாம் அப்படிங்கிற மாதிரி பள்ளி கல்வித்துறைப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆலோசனை கூட்டம் வந்து நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி ஊடக தளங்களில் செய்தி குறிப்பு வந்து பார்த்திங்கன்னா வெளியாகிருக்கு. ஸோ அதன் அடிப்படையில் நம்ம பார்க்கும்போது முன்கூட்டியே வந்து பார்த்திங்கன்னா +1 ரிசல்ட்டு, அதே மாதிரி 10th ரிசல்ட்டை வந்து பார்த்திங்கன்னா ரிலீஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. +1 விடைத்தாள் திருத்தும் பணிகள் ஏற்கனவே முடிந்த நிலையில் ஏற்கனவே திட்டமிட்ட தேதிக்கு பதிலாக ஒரு வாரத்திற்கு முன்பே +1 தேர்வு முடிவுகள் வெளியிடப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. +1ம் சரி 10த்தும் சரி சீக்கிரமாக ரிசல்ட் வந்து ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ அதன் அடிப்படையில் மதிப்பெண் பட்டியல் தயார் செய்ய, அதாவது மதிப்பெண் பட்டியல் தயார் செய்ய மே 17 10ஆம் வகுப்பு ரிசல்ட் வெளியிடுவதற்கான ஆயத்த பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான பொதுத் தேர்வு மதிப்பெண் பட்டியல் சரிபார்ப்பு பணி இறுதி கட்டத்தில் உள்ளது. எல்லாமே ப்ராசஸ் எல்லாம் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. மே 5ஆம் தேதி எல்லாமே வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. 11th ஆகட்டும், அதே மாதிரி 12th ஆகட்டும், 10th ஆகட்டும், எல்லா மார்க்குமே ஆன்லைன் மோடில் அப்டேட் பண்ணி சாஃப்ட்வேர் கிரியேஷன் இன்க்ளூடிங் எல்லாமே பண்ணிட்டாங்க. அப்போ 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு பொதுத் தேர்வு முடிவுகள் மதிப்பெண் பட்டியல் எல்லாமே தயாரிக்கப்பட்டிருக்கு. திட்டமிட்டபடி 17ஆம் தேதியே ரிசல்ட் வந்து ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியாவில் கல்வித்துறை வந்து இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதன் விவரம் மாவட்ட கல்வி அலுவலகங்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. விடைத்தாள்கள் மாணவர்கள் பெற்ற மதிப்பெண் விவரம் கணினி வழியில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த விவரங்கள் முதன்மை கல்வி அலுவலகம் வாயிலாக தேர்வுத்துறைக்கு அனுப்பப்பட்டுள்ளது. பாடவாரியாக மாணவர்கள் பெற்ற மதிப்பெண், மாணவர்கள் பெற்ற மொத்த மதிப்பெண், தேர்ச்சி பெற்றவர்களுடைய விவரம், அதிக மதிப்பெண் பெற்றவர்களுடைய சதவீதம் போன்றவற்றை பட்டியலாக தயாரிக்கப்படுகின்றது. இந்த பணிகள் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ள நிலையில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகளை திட்டமிட்டபடி வரும் 17ஆம் தேதி வெளியிட தயார் நிலையில் உள்ளதாக பள்ளி கல்வித்துறை அதிகாரிகள் சொன்னதாக சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ ரிசல்ட் வந்து முன்கூட்டியே ரிலீஸ் பண்ணிடலாம். ஏன்னா எதுக்கு 19ஆம் தேதி வரைக்கும் எப்படியுமே வந்து பார்த்திங்கன்னா 10th result release பண்ணால் தான் எல்லாமே அந்த 11th admission எல்லாமே போடுவாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் ரிசல்ட் வந்து சீக்கிரமாக ரிலீஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இப்போ 11th result வந்து ரிலீஸ் ஆகிடுச்சுன்னா அவங்க 10த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு 11th students இப்போ 12th இருப்பாங்க. அவங்க 12த்துக்கு எந்த ஒரு டிப்ரெஷன் இல்லாமல் நல்லா படிப்பாங்க. ஸோ 11த்தில் ஏதாவது அரியர் வந்துருமோ அப்படின்னு சொல்லி தான் நிறையா பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மன அழுத்தத்தில் இருப்பாங்க. ஸோ ரிசல்ட்டை பொறுத்தவரைக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் சீக்கிரமாக ரிலீஸ் பண்ணிடலாங்கிறது தான் நான் சொல்லுவேன். ஸோ இதான் அப்டேட். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.